மே
இரவில் நிம்மதியான தூக்கம் வருவதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்?
சூப்பர். ஏன்னா தூக்கம் தான் மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கம் கெட்டு போச்சுன்னா உடல் கெட்டு போயிடும், உடல் கெட்டு போச்சுன்னா குடல் கெட்டு போயிடும். ஸோ டோட்டலாக உங்களுடைய பசிக்கிற விஷயம் எல்லாமே அடங்கி போயிடும். நீங்கள் என்ன தான் நீங்கள் கோடி கோடியாக பணம் வச்சிருந்தாலும் தூக்கம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. தூக்கத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். தூக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆட்டோமேட்டிக்காக எப்போ தூங்கணுமோ அதை ஆஃப் பண்ணிடும், எப்போ எந்திரிக்கணும் அது ஆன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி, நம்மளோட சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போச்சுன்னா நம்ம தூங்கிடும். அதை ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பிரெயினை வந்து சூப்பராக அதை எடுத்து கொடுத்துரும். அந்த ரிசீவிங் பாயிண்ட் பிளாக் ஆயிருக்கும். ஸோ நம்ம அதை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு உண்மையிலேயே நம்ம ஒரு சின்ன விஷயம், அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் எங்கேயாவது வீக்காக இருக்கும், அதை எடுக்கணும் அப்படின்னு சிம்பிளான எடுத்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமாக முத்திரை முறை தான். இந்த தூக்கத்துக்கான ஒரு முத்திரை முறை, ஒரே மருந்து முறை மட்டும் சொல்கிறேன். அது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது யார் பயன்படுத்திக்கிட்டாலும் எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அப்படியே எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. தூக்கத்துக்கான ஒரு முத்திரை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு கை ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மட்டும் நீங்கள் தூக்கம் வரலன்னு கேட்டிங்கனாக்கா அந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு one two three four five six நல்லா கீழே வரைக்கும் போகணும், செவன் எயிட் நைன் டென், அதுமாரி ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் இப்படி பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக அப்படி விட்டு பாருங்கள், நல்லா அப்படி தூக்கம் வரும். இது ஒன்று. மருந்தாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நம்ம வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஜாதிக்காயோடைய பூ, ஜாதி பத்திரி, நாட்டு மருந்தில் கேட்டிங்கன்னா ஜாதி பத்திரின்னு கேட்பாங்க. இந்த ஜாதி பத்திரி பூவை வீட்டில் வந்து நல்லா காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சா நல்லா மொட மொடப்புன்னு ஆயிரும். அது கொஞ்சம் வாங்கும்போது கொஞ்சம் மெதுவாக இருக்கும். காய வச்சிங்கன்னா நல்லா அப்படியே கிறிஸ்பி ஆகிடும். அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பவுடரை வந்து பாலில் நம்ம போட்டு குடித்தோம்னாலே போதுமான வெது வெதுப்பான பாலில் ஜாதி பத்திரி பூவை நம்ம ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டு குடிச்சு பாருங்க, அவ்வளோ ரிலாக்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி இதெல்லாம் காணாமல் போயிடும். இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்தாலே போதும், உடலுக்கு அவ்வளோ குளிர்ச்சி. குளிர்ச்சின்னா ரொம்ப அப்படியே சில்னஸ்லாம் ஆகிட மாட்டீங்க, பட் பேலன்ஸ் ஆகும். அவ்வளோ நல்லது, தூக்கம் நல்லா வரும், ரிலாக்ஸேஷன் இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா அந்த ஜாதி பத்திரி பூ. இன்னொரு ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கனாக்கா மாதுளை ஜூஸ். மாதுளை ஜூஸ் என்ன பண்ணணும்னா எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கணும். அந்த கொட்டையெல்லாம் இல்லாமல் ஜூஸ் நைட் படுக்க போகும்போது ஜூஸில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் கசகசகா, கசகசா வந்து என்ன பண்ணணும், நம்ம அரைச்சி ஒரு தனியாக ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். ஒரே ஒரு டீஸ்பூன். இது அதிகபட்சமாக பத்து நாள் அவ்வளோதான். ஒரு மாதத்துக்கு ஒரு டென் டேஸ் எடுக்கணும், அப்புறம் கேப் விட்டுணும் டுவெண்ட்டி டேஸ். இதை மட்டும் எடுத்திங்கனாக்கா உங்களுக்கு நல்ல தூக்கம் இருக்கும், அதே ரிலாக்ஸ், அதே டென்ஷன். இந்த ரெண்டில் எது வேணாலும் எடுக்கலாம். தி பெஸ்ட்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஜாதி பத்திரி பூ. ஸோ இது வந்து மருந்தாக எடுத்துக்கக்கூடிய விஷயம். இன்னொன்று ஒரே ஒரு விஷயம், வெளியில் ஜடா மஞ்சள் டேப்லெட்ஸ் நிறையாவே கிடைக்கிது. ஜடா மஞ்சள் ஜடா மஞ்சள்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மஞ்சள் அப்படியே ஜடா மஞ்சள் மாதிரி இருக்கும், அது பவுடராகவே கிடைக்கிது. இல்லைன்னா வாங்கி அதை மிக்சியில் பவுடர் பண்ணி சலிச்சு அந்த பவுடரை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். எப்படி நம்ம கசகசா எடுத்து வச்சுக்கிட்டோமோ அதே மாதிரி. ஸோ இந்த மூணுலேயும் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மூணையும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இல்லை ஜடா மஞ்சள் பவுடர் எடுத்தாலும் சூப்பர் பாலில். அதே மாதிரி ஜாதிபத்திரி பூ வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதையும் சூப்பராக எடுக்கலாம். ஸோ இந்த மூணு பவுடர் இருக்குது, கசகசா வித் பொமக்ரனேட்டு, அந்த அந்த மாதுளை ஜூஸ், இந்த மூணு மெத்தட் கொடுத்துருக்கேன். அதில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல தூக்கம், ரிலாக்ஸ், இந்த மூணுமே இதை பயன்படுத்தலாம். ஆனால் மூணையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. தனித்தனியாக எது உங்களுக்கு செட் ஆகுதுன்னு பாருங்கள். மூணையுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் இதை ட்ரை பண்ணுங்கள், அடுத்த மாதம் இன்னொரு ஃபார்முலா ட்ரை பண்ணுங்கள், அதுக்கு அடுத்த மாதம் அதில் உங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு எது செட் ஆயிடுச்சுன்னு, அதில் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ ரொம்ப பெஸ்ட். எதுவாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு டென் டேஸ் மட்டும் எடுங்க, இருபது நாள் கேப் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துனா உடல் ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம், சக்தி, சக்தி ஓட்டம், ஆன்மீகம் எல்லாத்தையும் பற்றி ஒரு விதமான ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன், ஃபேஸ் வந்து அட்ராக்ஷன், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம். ஏன்னா தூங்கலைன்னா மூஞ்சே மாறி போயிடும். ஸோ தூக்கம், பசி ரெண்டுமே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் அதில் வந்து தூக்கம் ரொம்ப முதன்மையான விஷயம். இந்த இந்த மெத்தட் சூப்பராக இருக்கும் அழகாக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது இப்படி பண்ணும் பொழுது இந்த ஹேண்ட் சக்கராலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் போகும் பொழுது ரத்த ஓட்டம் நேராக பிரெயினுக்கு போகும். அங்கே ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், சீக்கிரமாக தூங்கிடுவீங்க. ஸோ இதை பயன்படுத்தினாலே போதும், தூக்கம் அழகாக வந்துவிடும்.